நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு பிரதான வழி அப்படின்றது கடின உழைப்பு மட்டும்தாங்க. எந்த ஒரு திறமையோ அறிவோ அனுபவமோ இல்லாமல் வெற்றியை நம்மளால் அடைய முடியாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை என்ன அப்படின்னா உழைப்பு தான். திறமையை வளர்த்திக்கவோ இல்லை அறிவை வளர்த்திக்கவோ இல்லை அனுபவத்தை பெருக்கிக்கவோ கட்டாயம் உழைப்பு தேவை. ஒரு நாட்டில் ஒரு ஓவியன் இருந்தான். அந்த நாட்டோட ராஜா அந்த ஓவியனோட திறமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாரு மக்கள் மூலியமா. அப்போ அவன் ஒரு சிறந்த ஓவியன், அவனால் இல்லைன்னு சொல்லாமல் எந்த ஒரு ஓவியத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் அவனை பற்றி புகழ்ந்து பேசினாங்க. இதை கேட்டு அந்த ராஜா அந்த ஓவியனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணார். இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு ஓவியத்தை அவன்கிட்ட வரைய சொல்லி கொடுத்தாரு. அவன் என்னால் முடியாது அந்த மாதிரி எதுவுமே சொல்லாமல் போய் ஒரு கொஞ்ச நாள் கழித்து அவர் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகான ஒரு ஓவியத்தை செஞ்சு எடுத்துட்டு வந்தான். அதை பார்த்து அந்த ராஜா அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டார். அப்புறம் கேட்டார், எப்படிப்பா உன்னால் இந்த ஓவியத்தை வரைய முடிஞ்சது, ஏன்னா இது மிகவும் கடினமான ஓவியமாச்சே அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அவன் சொன்னான், எனக்கு இந்த ஓவியத்தை வரைய நீங்கள் சொல்கிறதுக்கு முன்ன வரைக்கும் தெரியாது தான், ஆனால் நான் கற்றுக்கிட்டேன், எப்படி செய்யணுங்கிறத கற்றுக்கிட்டேன். முதல்ல எனக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது இதை வரைய முடியுமா அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. ஆனால் நம்மளால் முடியும்னு நம்பி நான் இறங்கி அதுக்கு தேவையான பல பல வகை வழியில் தேவைப்படுற எல்லா விஷயங்களையும் நுணுக்கங்களையும் கற்றுக்கிட்டேன். அதை நான் கற்றுக்கிட்டதுக்கு பிறகு 1-2 தடவை தப்பாக கூட வரைஞ்சிருக்கிறேன். ஆனால் என்னால் ஃபைனலாக நல்லபடியாக ஒரு ஓவியத்தை வரைய முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ பேசிக்கலி எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு தெரியாது, என்னால் முடியாது அப்படின்னு யோசிக்கிறத விட நம்ம இதை செஞ்சு பார்ப்போம், நம்மளால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு அதை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு தேவையான உழைப்பை நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் அதை சாதிக்க முடியும். இந்த உலகத்தில் எதையுமே எளியதாக செய்ய முடியாது. அப்படி எதையாவது எளியதாக செஞ்சு வெளியில காட்டினா கூட உள்ளுக்குள்ள நீங்க எவ்வளோ உழைச்சிருப்பீங்க, அந்த கடின உழைப்பு அது என்ன அப்படிங்கிறத உங்களோட திறமை, உங்களுடைய அழகான வடிவம் இது காமிச்சு கொடுக்கும். நீங்கள் கொடுக்குற அந்த ஃபைனல் ப்ராடக்ட், அந்த ரிசல்ட் அதில் தெரியும். என்றைக்குமே எதையுமே வெற்றிகரமாக செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக உழைப்பு தேவை. உழைப்பு மட்டும்தான் ஒருத்தரை சாதனையாளராக ஆக்கும். அந்த உழைப்பால் மட்டும்தான் நம்மளோட இலக்கை நம்மளால் அடைய முடியும்.
நீங்கள் செய்கிற எல்லா கடின உழைப்புலையும் ஒரு பலன் இருக்கும். அதை சீக்கிரமே நீங்கள் அனுபவிப்பீங்க. இந்த உழைப்பு, நம்பிக்கை, நம்மளோட தன்னம்பிக்கை, இது எல்லாத்தையும் ஒன்று கூட்டி முன்னேறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். நன்றி.